நடிகர் விஜய் நடித்த பீஸ்ட் படத்தில் இடம்பெற்ற ஹலமதி ஹபீபு வாரிசு படத்தில் இடம்பெற்ற ரஞ்சிதமே உள்ளிட்ட பாடல்களுக்கு கொரியோகிராஃபி செய்த பிரபல டான்ஸ் மாஸ்டர் தான் ஜானி இவருக்கு எதிராக இளம் நடனக் கலைஞர் அளித்த புகாரின் பேரில் தற்போது இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது மலையாள திரையுலகில் பட வாய்ப்புக்காக நடிகைகள் சந்திக்கும் பாலியல் தொல்லைகள் குறித்து பல பெண்கள் போல்டாக முன்வந்து குரல் கொடுத்த நிலையில் கேரள அரசு ஹேமா கமிட்டியை உருவாக்கியது ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா பாதிக்கப்பட்ட பெண்களிடம் விசாரணை நடத்தி அவர்களின் வாக்குமூலத்தை பெற்ற நிலையில் அதிரடியாக பல முன்னணி சினிமா பிரபலங்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது தெலுங்கிலும் அதே போல பாலியல் தொல்லைகள் அரங்கேறி வருவதாக நடிகை சமந்தா குரல் கொடுத்திருந்த நிலையில் ஜானி மாஸ்டர் மீது இருபத்தி ஒரு வயது இளம் பெண் நடன இயக்குனர் பாலியல் தொல்லை புகார் அளித்துள்ளார் டோலிவுட் மற்றும் கோலிவுட்டில் முன்னணி நடன இயக்குனராக வளம் வரும் ஜானி மாஸ்டர் கடந்த சில ஆண்டுகளாக ஏகப்பட்ட ஹிட் பாடல்களுக்கு நடனம் அமைத்துள்ளார் அல்லு அர்ஜுனின் அல வைகுந்த உள்ள படத்தில் அவரை உருவாக்கிய பாடல் மிகப்பெரிய ஹிட் அடித்த நிலையில் விஜயின் ஒப்பந்தம் செய்தார் விஜய் திருச்சிற்றம்பலம் படத்துக்காக தேசிய விருதையும் வென்றார் ஜானி மாஸ்டர் டீமில் பெண் நடனக் கலைஞராக இருந்து பாதிக்கப்பட்ட பெண் தற்போது தனியாக நடன இயக்குநராகவும் செயல்பட்டு வருகிறார் இருபத்தி ஒரு வயதான அவர் துணிச்சலுடன் ஜானி மாஸ்டர் மீது பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார் ஹைதராபாத் சென்னை மும்பை என ஷூட்டிங் சென்ற இடங்களில் எல்லாம் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டேன் என்கிற அதிர்ச்சி எழுக்கும் புகாரை கூறியுள்ள நிலையில் ராய் துர்காம் காவல் நிலையத்தில் நடன இயக்குனர் ஜானி மாஸ்டருக்கு எதிராக எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடன கலைஞர் சதீஷ் என்பவர் அளித்த பாலியல் புகார் காரணமாக ஆறு மாதங்கள் ஜானி மாஸ்டர் சிறைவாசம் அனுபவித்துள்ளார் அடிக்கடி தெலுங்கு சினிமாவில் இவர் மீது பல குற்றச்சாட்டுகள் அடுக்கப்பட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது இந்த வழக்கு தொடர்பான விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் டோலிவுட்டிலும் பல சினிமாவைச் சேர்ந்த பெண்கள் வெளிப்படையாக முன்வந்து பாலியல் குற்றச்சாட்டுகளை முன்வைப்பார்கள் என்றும் பல பெரும்புலிகள் சிக்குவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது